Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இந்த வேளையில கூட ஒவ்வொரு நாளும் சிலுவையின் தியானத்தை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கும் கூட சிலுவையில் இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லப்பட்ட ஆறாம் வார்த்தையை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்க. யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பதாவது வசனம். இயேசு காடிய வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். முடிந்தது என்று எதை குறிக்கிறது என்றால், நிறைய காரியங்கள், எக்கச்சக்கமான காரியங்கள். அவர் எப்போ பிறந்து அவருடைய சிலுவையில் அறையப்படுகிற வரைக்கும் அவர் செய்த ஒவ்வொரு காரியங்களையும் பிதா அவரை எதற்காக இந்த பூமியில அனுப்பி வைத்தாரோ அதை எல்லாவற்றையுமே செய்து முடித்தார். முதலாவது பிதாவின் சித்தம் செய்யும்படியாக இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டார். அந்த சித்தத்தை என்ன பண்ணாரு? செய்து முடித்தார். அவருடைய சித்தம் என்ன? சகல ஜனங்களுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும், இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவன் என்று அறியப்பட வேண்டும், எல்லாரும் ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய ராஜ்யத்துக்கு வர வேண்டும். இதுதான் பிதாவின் சித்தம். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, ஒருவரும் கெட்டு போவது பிதாவின் சித்தம் அல்ல. ஆகினால இதை செய்தும்படியாக, ஒரு ரட்சிப்பை கட்டளையிடும்படியாக பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு இந்த உலகத்துக்கு வந்து அதை ரட்சித்து முடித்தார். இரண்டாவது நம்ம பார்க்கும் பொழுது இந்த நிறைய வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆஹ் யோவான் பதினேழு நாலு வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நீர் எனக்கு நியமித்த கிரியைகளை செய்து முடித்தேன். அவருக்காக அவர் என்னெல்லாம் நியமித்தாரு? அற்புதங்களை செய்தாரு, உயிரோடு எழுப்பினாரு, பிரசங்கம் செய்தாரு, சகல ஜனங்களுக்கும் வியாதிகளை சொஸ்தமாக்கினாரு. அநேக காரியங்களை இந்த என்னெல்லாம் வேதத்தை குறித்து பரலோகத்தை குறித்து இருக்கிறதோ அது எல்லாவற்றையும் அவர் செய்து முடித்தவராய் காணப்பட்டார். ஏன் அவர் செய்யாத காரியம் ஒன்றுமே இல்லை. என்னென்ன கிரியைகளை அவர் செய்யும்படி கர்த்தர் நியமித்தாரோ அத்தனை காரியங்களையுமே அவர் செய்து முடித்தார். அடுத்தது நம்ம பார்க்கும் பொழுது ஆஹ் ரோமர் பத்து நான்கு வசனத்தின்படி நமக்கு அது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கிறோம். நியாய பிரமாணத்தின் அந்த பழைய ஏற்பாட்டு நியாய பிரமாணத்தின் சட்ட திட்டங்களை கிழித்து நமக்காக கிருபையின் காலம் என்கிற அந்த விஷயத்தை ஆரம்பித்து வைத்தார். இந்த பழைய ஏற்பாட்டு சட்ட திட்டங்களை, நியாய பிரமாணத்தின் சட்ட திட்டங்களை அந்த சிலுவை காட்சியிலும் போது என்ன பண்ணாரு? தேவாலய திரைச்சீலை கிழிவதன் மூலமாக முடித்து வைத்தார். ஒரு புதிய தொடக்கத்தை ஆரம்பித்து வைத்தார். அடுத்தது நம்ம பார்க்கும் பொழுது எபிரேயர் பத்து பத்துல நம்ம பார்க்கும் பொழுது ஒரே தரம் பலியிடப்பட்டு முடித்தார். அதாவது கிரயம் செலுத்தப்பட்டு முடித்தார். ஒரே தரம். அப்பப்ப ஒவ்வொரு குடும்பத்தாருக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கு தனித்தனியாக பலி செலுத்தப்பட்டு வந்தது. ஆனா என்ன பண்ணார் இயேசு கிறிஸ்துவானவர்? இந்த உலகத்துக்கே, அது நல்லவன் கெட்டவன் புறஜாதி அது யாரும் இல்லை, உலகத்துக்கே அவர் என்ன பண்ணாரு? உலக மக்கள் அத்தனை பேருடைய பாவங்களுக்காகவும் ஒரே ஒரு மனுஷன் மரிக்கிறது தேவனுக்கு சித்தமா இருக்கிறது என்று சொல்லி ஒரே தரம் பாடுபட்டார், மரித்தார், சிலுவையிலே அந்த காரியத்தை செய்து முடித்தார். அடுத்தது நம்ம பார்க்கும் பொழுது கொலோசெயர் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல பார்க்கும் பொழுது சாத்தானின் கிரியைகளை அழித்து முடித்தார். சாத்தானுடைய கிரியைகள் என்னென்ன? ஒன்றல்ல ரெண்டல்ல, நீங்க நன்றாக கவனித்து பாருங்க. இயேசு கிறிஸ்துவானவர் பிறந்த பொழுது எப்படியாகிலும் சிறு வயதிலேயே அவர் எங்க பெரியவராக மாறி ஆஹ் தனக்கு என்னென்னலாம் செய்து விடுவாரோ என்று நினைத்து அவர் சிறு வயதாக இருக்கும் பொழுதே ஆண் பிள்ளைகள் தலைச்சன் பிள்ளைகள் எல்லாவற்றையும் கொல்லும்படியான ஒரு காரியத்தை ஒரு மனுஷர்கள் மத்தியிலே ராஜாக்கள் மத்தியிலே ஏற்படுத்துகிறார். அதுவும் அவரால் முடியாமல் போகிறது. அதுலேயும் சாத்தான் என்ன பண்றான்? தோல்வி அடைகிறான். இயேசு கிறிஸ்துவானவர் வெற்றி பெறுகிறார். அதே மாதிரி அவர் உபவாசிக்கும் பொழுது அங்கு போய் என்ன பண்றான்? மேலிருந்து தாழ கொதியும் என்று சோதிக்கிறான். ஆஹ் கல்லுகளை அப்பமாக ஆக்கும்படி சோதிக்கிறான். என்னை பணிந்து கொள். ஒருவேளை அவன் நினைச்சிருக்கலாம், உலகத்தை காட்டினா மனுஷங்களை காட்டினா அவங்க திசை திருப்புனா ஆதாம் ஏவாளை போல நம்ம சொன்னதை இவங்களும் நம்பி மாறுவாங்க என்று நினைத்து அவரை என்ன பண்ணா? சோதிக்கும்படி போனான். அங்கேயும் கர்த்தரை என்ன செய்தாரு? அவனை விரட்டி அடித்து அப்பால போ சாத்தானே என்று விரட்டி அடித்து அங்கேயும் அவனுடைய கிரியைகளை அழித்தார் என்று பார்க்கிறோம். இன்னும் இந்த சிலுவை பரியந்தம் வந்து விடக்கூடாது என்பதற்காக அவன் செய்யாத காரியங்களே கிடையாது. பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார் என்று நம்ம பார்க்கிறோம். அவனுடைய அத்தனை கிரியைகளையும் கர்த்தராக இயேசு கிறிஸ்து அழித்து முடித்தார் என்று நம்ம பார்க்கிறோம். அடுத்தது பார்க்கும் பொழுது ஆஹ் யோவான் பத்தொன்பது முப்பது வசனத்தின்படி ஆஹ் முன் சொல்லப்பட்ட வேத வாக்கியத்தை நிறைவேற்றி முடித்தார். முன் சொல்லப்பட்ட வேத வாக்கியம் என்ன நம்ம நேற்றே பார்த்தோம் இல்லையா? ஆஹ் ஸ்திரீக்கும் உனக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார். சொல்லப்பட்ட வேத வாக்கியத்தை சிலுவையில என்ன பண்ணாராம்? ஆணி அடித்து செய்து முடித்தார். பகையை சிலுவையில கொன்று முடித்தார் என்று நம்ம பார்க்கிறோம். அடுத்தது பாருங்க, ஆஹ் ஆதியாகமம் அந்த மூன்று பதினைந்துல சொல்லப்பட்டது தலையை நசுக்கி முடித்தார். நன்றாக நீங்க கவனித்து பார்ப்பீர்களானால் நமக்கும் இந்த உலகத்துல ஒரு நோக்கத்தோடு தான் இந்த உலகத்துல நம்ம கொண்டு வந்திருக்கிறார். ஒரு மனிதனை உருவாக்கும் பொழுதே இவன் சிறு வயது முதல் பெரியவன் வரைக்கும் மரிக்கும் வரைக்கும் இந்த இந்த திட்டங்களை செய்வான், இந்தந்த காரியங்களை எனக்காக செய்வான், இவன் எனக்காக அநேக ஆத்துமாக்களை கொண்டு வருவான், இவன் எனக்காக கனி கொடுப்பான், இவன் எனக்கு பிரியமானவைகளை செய்வான், இவன் எனக்கு நான் விரும்புகிற அத்தனை திட்டத்தையும் சித்தத்தையும் செய்து முடிப்பான் என்று எப்படி இயேசு கிறிஸ்துவானவர் பிதாவின் சித்தத்தை செய்து முடித்தாரோ அதே போல நாமும் இயேசு கிறிஸ்துவின் சித்தத்தை செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்துல ஒரு திட்டத்தோடு வைத்திருக்கிறார். நாம் அது எல்லாவற்றையும் செய்து முடித்தோமா? ஒருவேளை நீங்க நன்றாக கவனித்து பாருங்க, இன்று இரவு ஒருவேளை வருவாரானால் நீங்க கர்த்தருக்கு முன்பாக போய் நின்று, ஆண்டவரே நான் சகலவற்றையும் நீர் எனக்காக நியமித்த அத்தனை காரியங்களையும் இயேசு கிறிஸ்துவை போல சொல்ல முடியுமா? நியமித்த காரியங்களை நான் எல்லாவற்றையும் செய்து முடித்தேன் என்று உங்களால சொல்ல முடியுமா? நாம் அதற்கு எல்லா விதத்துக்கும் ஆயத்தமா இருக்கிறோமா? அந்த தாளந்துகளை கொடுக்கிறவர்களிடத்துல சொன்னாரு, அவங்க கொடுக்கும்போது அவங்க என்ன சொன்னாரு, ஐந்து தாளந்து இரண்டு தாளந்து உள்ளவங்க என்ன பண்ணாங்க, அவருக்காக இன்னும் அதிகமாய் அது டபுள் மடங்கு ஆண்டவரிடத்துல திருப்பி கொடுத்தாங்க. அதனால அவங்கள பார்த்த ஆண்டவர் என்ன சொன்னாரு, நல்லது, உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனே, உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி. கர்த்தர் வந்து நிறு நிற்கும் போது நாம அவர் என்ன நமக்காக அவர் என்ன திட்டம் வைத்தாரோ, எந்த சித்தத்துக்காக நம்மளை இங்க கொண்டு வந்தாரோ அதை செய்து முடித்தவர்களை அவருக்கு முன்பாக கம்பீரமாய் நிற்கும் பொழுது உங்களை பார்த்து சொல்ற ஒரே ஒரு வார்த்தை, உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனே என்று. நாம் அப்படி இருக்கிறோமா? அது மாத்திரமல்ல, பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறாரு, ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல சொல்லுகிறாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு ஒரு அழகான ஒரு வார்த்தை. முதல்ல பவுல் எப்படி இருந்தவன்? கிறிஸ்துவுக்கு விரோதமாய் அநேக கிறிஸ்தவர்களை கொலை செய்யும்படி அவர்களை சபைகளுக்கு இழுத்து கொண்டு போய் அவர்களை காட்டு கொடுக்கும்படியான ஒரு வேலைகளை தான், கிறிஸ்துவுக்கு விரோதமான காரியங்களை தான் செய்து கொண்டிருந்தான். ஸ்தேவான் மரிக்கும் போது அவனுடைய உடைமைகளை இவன் காத்து கொண்டிருந்தான் என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் கிறிஸ்து அவனை ரட்சிக்க ரட்சித்ததுக்கு பின்பு கர்த்தருக்காக அவன் செய்த காரியம் ஒன்றல்ல ரெண்டல்ல, அப்போஸ்தலர்களை காட்டிலும் அதிகமான கிரியைகளை செய்தான். அவன் எவ்வளவு அழகாய் சொல்லுகிறான் பாருங்க. நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன். அவனுக்காக கர்த்தர் என்னெல்லாம் நியமித்தாரோ அதை அவன் முடித்தான். அது அவனால கம்பீரமாய் நின்று சொல்ல முடிகிறது. நம்மால சொல்ல முடிகிறதா? நம்மை எதற்காக அவர் அழைத்தாரோ, எந்த நோக்கத்தோடு எந்த திட்டத்தோடு இவன் எனக்காக இதையெல்லாம் செய்து முடிப்பான் என்று இந்த பூமியில கொண்டு வந்து வைத்தாரோ அதை செய்து முடிக்க திராணி உள்ளவர்களை தேவனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். அதற்காக தான் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். எனவே தேவ பிள்ளைகளே, எல்லாரும் கர்த்தர் இந்த சிலுவையில சொன்ன அந்த முடிந்தது என்று சொன்னப்பட்ட வார்த்தைகளின்படி நீங்க என்ன பண்ணணும்?
கர்த்தர் உங்களுக்காக செய்ய நியமித்த கிரியைகளை செய்து முடித்தவர்களாய் தேவனுக்கு முன்பாக நில்லுங்கள். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த வார்த்தைகளுக்காக நன்றி. இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தாவே, நான் இந்த பூமியில இருப்பதற்கு ஒரு நோக்கம் உண்டு. கர்த்தர் என்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய வைத்திருக்கிறார். அதை நான் செய்து முடிப்பேன் என்று நிற்கத்தக்கதாய் கிருபை தாரும். ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் உமக்காக நிற்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.